2 தீமோத்தேயு 2:15 வாசிக்கிறேன். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாக. நம்மளை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையா இருக்கு. அடுத்த வசனத்தை சொல்லியிருக்கு, சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கு விலகி இரு அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். நாம் பார்க்க போனால் லூக்கா 15ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம். உங்களில் 4வது வசனம், உங்களில் ஒரு மனுஷன் 100 ஆடுகளை உடையவனாய் 100 ஆடுகளை உடையவனாய் இருந்தும் அவைகளில் ஒன்று காணாமல் போனால் 99 ஆடுகளையும் வனாந்தரத்திலே விட்டு காணாமல் போன அந்த ஆட்டை கண்டுபிடிக்கும் அளவும் தேடி திரியான். காணாமற் போன ஒரு பாவியின் ஆத்துமாவை தான் இதை குறித்தார். அதே போல 8ஆம் வசனத்திலே, அன்றியும் ஒரு ஸ்திரீ 10 வெள்ளிக்காசை உடையவளாயிருந்து அதில் ஒரு வெள்ளிக்காசு காணாமல் போனால் விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி அதை கண்டுபிடிக்கிற வரைக்கும் ஜாக்கிரதையாய் தேடாமல் இருப்பாள். ஜாக்கிரதை, எவ்வளவு ஜாக்கிரதையா தேடும். விளக்கை கொளுத்தி வீட்டை பெருக்கி வீட்டுல மூளை முடுக்கெல்லாம் பெருக்கி அதை கண்டுபிடிக்க வரைக்கும் ஜாக்கிரதையாய் தேடாமல். இதுவும் காணாமல் போன ஒரு ஆத்மாவை தான் குறித்தது. அதுபோல மனம் திரும்புகிற ஒரே பாவி நிமித்தம் தேவனுடைய தூதருக்கு முன்பாக சந்தோஷம் உண்டாயிருக்கிறதே என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த இரண்டு உவமைகளையும் ஒரே சத்தியத்தை தெரியப்படுத்துவதற்காகவே கூறியிருக்கிறார். மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாயிருக்கும் என்பது இயேசு கிறிஸ்துவின் உபதேசம். ஒருவர் பாவ வழிகளை விட்டு கர்த்தரை பின்பற்றி அவருக்காக ஊழியம் செய்யும் போது அவருடைய உள்ளத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். நீதிமொழிகள் 22:29 சொல்றோம், தன் வேலையில் ஜாக்கிரதையா இருக்கிறவனை நீ கண்டால் அவன் நீசருக்கு முன்பாக நிற்காமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். நீதிமொழிகளில் நாம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நிறைய காரியங்களை கூறுகிறார்கள். அதில் ஒரு சில, நன்மையை ஜாக்கிரதையாய் தேடுகிறவன் தயையை பெறுவான். நீதிமொழிகள் 11:27 கூறும். அதுபோல் நீதிமொழிகள் 12:24 ஜாக்கிரதை உள்ளவர்களுடைய உள்ளுடையவனாக ஜாக்கிரதை உள்ளவர் உடைய ஆளுகை செய்யும் கை ஆளுகை செய்யும். ஜாக்கிரதை உள்ளவருடைய கை ஆளுகை செய்யும். நீதிமொழிகள் 12:27 ஜாக்கிரதை உள்ளவனுடைய பொருளோ அருமையானது என கூறப்பட்டது. நீதிமொழி 13:4 ஜாக்கிரதைகளுடைய ஆத்மாவோ புஷ்டியாகும். ஜாக்கிரதைகளுடைய ஆத்மா புஷ்டியாகும் என கூறப்படும். நான் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காரியங்கள் நிறைய இருக்கிறது. ரோமர் 12:11 வேத வசனம் இப்படியாக கூறுகிறது: அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். நாம் அசதியாயிராமல் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நிறைய காரியங்களை குறித்து ரோமர் 12 கூறப்பட்டுள்ளது. 9ஆம் வசனம் 12ஆம் ரோமர் 12:9 முதல் சொல்கிறோம். உங்கள் அன்பு மாயமற்றிருப்பதாக, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டு, தீமையை வெறுத்து நன்மையை பற்றி கொண்டு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சகோதர சிநேகத்திலே ஒருவர் மேல் ஒருவர் பட்சமாயிருங்கள். கனம் பண்ணுகிறதிலே ஒருவருக்கொருவர் முந்திக் கொள்ளுங்கள். அசதியாயிராமல் ஜாக்கிரதையாயிருங்கள், ஆவியிலே அனலாயிருங்கள், கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள், நம்பிக்கையிலே சந்தோஷமாய், ஒவ்வொருத்தரத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். பரிசுத்தவானுடைய குறைவில் அவர்களுக்கு உதவி செய்யுங்கள், அந்நியரை உபசரிக்க நாடுங்கள், உங்களை துன்பப்படுத்துகிறவர்களை ஆசீர்வதியுங்கள், ஆசீர்வதிக்க வேண்டியது என்று சபியாது. சந்தோஷப்படுகிறவர்களுடனே சந்தோஷப்படுங்கள், அழுகிறவர்களுடனே அழுங்கள். ஒருவரோடு ஒருவர் ஏக சிந்தை உள்ளவர்களாய் மேட்டிமையானவைகளை சிந்தியாமல் தாழ்மையானவர்களுக்கு இணங்கு. உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதிருங்கள். ஒருவனுக்கும் தீமைக்கு தீமை செய்யாதிருங்கள். எல்லா மனுஷருக்கும் முன்பாகவும் யோக்கியமானவர்களை செய்ய நாடுங்கள். கூடுமானால் உங்களால் ஆன மட்டும் எல்லா மனுஷருக்கும் சமமாயிருங்கள் என்று பல்வேறு விதமான காரியங்களை கூறும். இந்த காரியங்களில் நாம் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க தேவன் தாமே நமக்கு அருள் செய்ய வேண்டும். எபேசியர் 4:3 சமாதான கட்சி ஆவியின் ஒருமையை காத்துக்கொள்ள ஜாக்கிரதையாக இறங்குங்கள். 1 தீமோத்தேயு 4:13 நான் வருமளவும் வாசிக்கிறதிலும் புத்தி சொல்லுகிறதிலும் உபதேசிக்கிறதிலும் ஜாக்கிரதையாகிறது. தேவன் மகிமையோடு திரும்ப வருமளவும் நாம் வேதத்தை வாசிக்கிறது, அது சம்பந்தமாக வேதத்திலிருந்து புத்தி சொல்ல உபதேசிக்கிறதும் ஜாக்கிரதையாக இருக்க கூறும். தீத்து 3:8 தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் நற்கிரியைகளை செய்ய ஜாக்கிரதை.
வெறுமன தேவனிடத்தில் விசுவாசமாய் இருந்தால் போதும், நற்கிரியைகள் நம்மிடத்திலிருந்து வெளிப்பட வேண்டும் என கூறியுள்ளார். வேறு 1 பேதுரு 4:7 எடுத்துக்கொண்டால், எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று, தேவனின் வருகை சமீபமாயிற்று. ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாயிருக்கு, ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையாயிருக்கு, ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையா, ஜெபம் பண்ணுவதற்கு மிகவும் ஜாக்கிரதையா. ஜெபம் பண்ண வேண்டிய விதங்கள் பல விதமான விதங்கள் ஜெபம். இயேசு கிறிஸ்து அதிகாலையில் ஜெபம் பண்ணினார், விழித்திருந்து இரவு ஜெபம் பண்ணினார், தானியேல் உபவாசித்து ஜெபம் பண்ணினார், இரவும் பகலும் மன்றாடி பாவங்களை அறிக்கையிடுகிற ஜெபம் செய்வதில் ஜாக்கிரதையா இருக்கலாம். அந்தி சந்தி மத்தியான வேளைகளிலும் ஜெபம் பண்ண வேண்டும். அழிவின் விளிம்பில் நின்றாலும் நாம் ஜெபம் பண்ண வேண்டும். ஒரு நொடி ஜெபம். சில நேரங்களில் நாம் ஜெபிப்பதற்கு ஒரு நொடி போதும். ஒரு நொடியில் இயேசுவிடம் நாம் வேண்டிக் கொண்டால் அந்த ஜெபம் கேட்கும். ஜனங்களுக்கு நன்மையும் செவ்வையான வழிகளை போதிக்க ஜெபம், சிநேகிதற்காக ஜெபிக்க, தேசத்துக்கு சேமத்தை கொடுக்கிறதுக்கு ஜெபிக்க, கெஞ்சி ஜெபிக்க வேண்டும். உதவி செய்ய ஜெபம் பண்ண வேண்டும். அனுதின ஆகாரத்திற்காக ஜெபிக்க வேண்டும். ஊழியத்திற்கு ஊழியர்களை அனுப்பும்படி ஜெபிக்க, பரிசுத்தாவியை பெற்றுக்கொள்ள ஜெபிக்க வேண்டும். உங்கள் சந்தோஷம் நிறைவாய் இருக்க ஜெபிக்க வேண்டும். சோதனைக்குட்படாதபடி இருக்க ஜெபிக்க வேண்டும். மனுஷன் குமாரன் முன்னால் நிற்கும்படி வருகையில் காணப்பட ஜெபிக்க வேண்டும். வருகையில் காணப்பட ஜெபிப்பதுதான் நமக்கு கொடுக்கப்பட்ட முக்கியமான வேலை. 2 பேதுரு 1 இப்படி இருக்க 5 இப்படி இருக்க நீங்கள் அதிக ஜாக்கிரதை உள்ளவர்களால் உங்கள் விசுவாசத்தோட தைரியத்தையும், தைரியத்தோடு ஞானத்தையும், ஞானத்தோட இச்சையடக்கத்தையும், இச்சையடக்கத்தோட பொறுமையும், பொறுமையோடைய தேவபக்தியும், தேவபக்தியோடு சகோதர சிநேகத்தையும், சகோதர சிநேகத்தோடு அன்பையும் கூட்டி வழங்குங்கள் என்று கூறப்படும். அன்பு எல்லாம் ஒரு செயின் மாதிரி இருக்கிறது. விசுவாசத்தோடு தைரியம், தைரியத்தோடு ஞானம், ஞானத்தோடு இச்சையடக்கம், இச்சையடக்கத்தோடு பொறுமை, பொறுமையோடு தேவபக்தி, தேவபக்தியோடு சகோதர சிநேகம், சகோதர சிநேகத்தோடு அன்பையும் கூட்டி வழங்குகிறார். அன்பை நம் கூட்டி அன்புதான் பிரதானம். ஜெபிக்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும். கடைசியாக 2 பேதுரு 3:14, ஆகையால் பிரியமானவர்களே, நீதி வாசமாய் இருக்கும் புதிய வானம் புதிய பூமியும் உண்டாகும் என்று இவைகள் வர காத்திருக்கிற நீங்கள் கறையற்றவர்களாய் பிழையில்லாதவர்களுமாய் சமாதானத்தோடே அவர் சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையாய். நம்ம வாழ்க்கையிலே வாழ்ந்தோம் போனோம் என்று இருக்காமல் அவருடைய சந்நிதியில் காணப்படும்படி ஜாக்கிரதையா இருக்கும். அதற்குரிய காரியங்களை தேவன்தாமே நமது சித்தத்தின்படி நமக்கு வழங்கி எல்லார் மேலும் அவருடைய அருளை கிருபையை பொழிந்து அவருடைய சந்நிதியில் காணப்பட கிருபை செய்தருள வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன். ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஆமென். ஆமென்.